நீங்க இந்த விஷயத்தை எல்லார்கிட்டையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. 21 நாள் நீங்க ஏதாவது ஒரு ஹேபிட்ல ஃபாலோ பண்ணீங்கன்னா, அப்புறம் அதுக்கு அப்புறம் இத நீங்க செய்ய மாட்டீங்க. உங்களோட சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களை செய்ய வைக்கும். ஆனா 21 நாளே ஏன்? ஏன் எந்த ஒரு ஹேபிட்டும் 21 நாளைக்கு ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க? இந்த விஷயத்தை உங்களுக்கு யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இந்த வீடியோவை நீங்க கம்ப்ளீட்டா பார்த்துட்டீங்கன்னா, அப்புறம் உங்கள் 21 நாளைக்கு வேலை செய்யவும் வேலைக்கவும் யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி இது நடக்கலன்னா கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு காலியா இருக்கு. எவ்ளோ திட்டினோம் திட்டிட்டு போங்க. ஆனா கமெண்ட் பண்ணாம போகாதீங்க. வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்கிளைமர் கொடுக்க விரும்புறேன். அப்படி உங்களுக்குள்ள 21 நாட்களுக்கு வலியை தாங்கிக்க கூடிய சக்தி இருக்குன்னா, அப்ப இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இல்லன்னா பேக் பட்டன் உங்களுக்கு தெரியுது, அதை பிரஸ் பண்ணுங்க. போய் வேற எங்கேனா எனர்ஜி வேஸ்ட் பண்ணுங்க. சோ இப்ப போகலாம் மெயின் டாபிக்கை நோக்கி. 21 நாட்கள் ஏன் இம்பார்ட்டண்டா இருக்கு? 1950ஸ்ல டாக்டர் மேக்ஸ்வெல் மால்ட் பாத்தீங்கன்னா, இவர் ஒரு சர்ஜனா இருந்தாரு. இவர் பார்த்தா இருக்க பேஷண்ட்ஸ்க்கு அவங்களோட புது பிசிக்கல் சேஞ்ச்க்கு அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 21 நாட்கள் ஆகுதாம். அவரு வந்து அவருடைய புக் சைக்கோ சைபர்நெடிக்ஸ்ல தெரிவிச்சிருக்காரு. எந்த ஒரு புது ஹேபிட்டையோ அடாப்ட் பண்ணிக்க இல்ல விடுறதுக்கோ குறைஞ்சபட்சம் 21 நாட்கள் ஆகுமாம். இன்னைக்கு இருக்கிற ஸ்டடீஸ்க்கு அக்கார்டிங் யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனோட ரிசர்ச்சுக்கு அக்கார்டிங் எந்த ஒரு ஹேபிட்டும் ஃபுல்லி ஆட்டோமேட் ஆகிறதுக்கு 66 நாட்கள் ஆகுமாம். அண்ட் ஸ்டார்டிங்கோட இந்த 21 நாட்கள் இருக்கு. இதுதான் ரொம்பவே குரூஷியலா இருக்கு. இந்த டைம் பீரியட்ல உங்களோட பிரைன் வந்து புது ஹேபிட்ஸுக்காக நியூரல் பாத்வே உருவாக்கும். இது வந்து பழைய பாட்டர்னை முழுசா உடைச்சிடும். ஆனாலும் இந்த 21 நாட்களே ஏன்? ஏன்னா அந்த டைம் பீரியட் கொஞ்சம் அதிகமா தோணுலையா? இதனால நம்ம ஃபாலோ பண்ண முடியாம போயிடலாம். அண்ட் இந்த டைம் பீரியட் பாத்தீங்கன்னா ரொம்பவே ஈனஃப். நமக்கு ரிசல்ட்ஸே தெரிய ஆரம்பிச்சிடும். வெல், இந்த பேஸ்ல நீங்க உங்களோட டிசிப்ளின் மேல ஃபோக்கஸ் பண்ணணும். உங்களோட ஹேபிட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரமா ஆட்டோமேட் ஆகாது. ஆனாலும் நீங்க 21 நாட்களுக்கு கன்சிஸ்டன்ட்லி ஏதாவது ஒன்னு செய்றீங்கன்னா, அப்ப உங்களோட கான்பிடன்ஸ் அண்ட் பிலீப் சிஸ்டம் ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடும். சோ இப்ப விஷயம் வருது. ஆனா இந்த 21 நாட்கள்ல என்ன செய்யணும்னாண்டு சோ ஆஞ்சு இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்ல போறேன். இத அப்படியே நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா 2025 உங்களதுதான். அண்ட் ஒரு விஷயம் கூட நீங்க வெளியில கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அப்படி நீங்க எங்கேனா கேள்விப்பட்டிருந்தாலும் இந்த லெவலுக்கு நீங்க புரிஞ்சிருக்க மாட்டீங்க. அண்ட் இத நினைச்சுக்காதீங்க.
நான் ஏதோ 5 ஹேபிட்டை பத்தி சொல்ல போறேன்னு. லைக் மெடிடேஷன், எக்ஸர்சைஸ், இது எல்லாமே நீங்க பண்ணியே சிரமப்படுறது தான். ஆனா நான் உங்களுக்கு சொல்ல போறது இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் என்ன, ஏன் நம்ம இதை எல்லாத்தையும் செய்யணும்? அண்ட் பிலீவ் மீ, அப்படி நீங்க இதை 21 நாட்களுக்கு செஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் 25வது நாள்ல நீங்களே பிலீவ் பண்ண மாட்டீங்க, ஆனா நான் என்னவா ஆயிட்டேன்னு. இப்போ உங்களோட அட்டென்ஷனை அடையறதுக்கு நான் எதுவும் சொல்ல போறது இல்ல. நாலாவது இல்ல அஞ்சாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னு. Because important எல்லாமே தான் பார்க்கணும்னா முழு வீடியோவை பாருங்க. இல்லன்னா இப்ப கூட நீங்க போகலாம். பாயிண்ட் நம்பர் 1. இந்த ஸ்ட்ராட்டஜில எவ்ளோ சக்தி இருக்குன்னா, நீங்க எந்த ஒரு ஹேபிட்டையும் எந்த ஒரு சக்தியும் எந்த ஒரு வில் பவரும் இல்லாமலே உங்களால மாத்த முடியும். கிட்டத்தட்ட 2500 வருஷத்துக்கு முன்னாடி சைனால சன் ஜென்ற பேர் உள்ள ஒரு மிலிட்டரி ஜெனரல் இருந்தாரு. ஜிம்புரோட ஃபேமஸ் புக் ஆர்ட் ஆஃப் வாரில்ல தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவரு அதிகபட்சமான வாரை சண்டை போடாமலே ஜெயிச்சிடுவாராம். ஏன்? ஏன்னா அவரு எம்பையரோட அதிகமான பகுதி வீக் ஆர்மி கூட சண்டை போட்டே ஜெயிச்சாராம். அண்ட் இந்த வீக் எம்பையர்களை தோக்கடிச்சு தோக்கடிச்சு அவருடைய எம்பையரை எவ்ளோ பெருசாக்கிட்டாருன்னா, எப்ப அவருக்கு பெரிய ஆர்மி கூட சண்டை போடுறதுக்கும் எந்த கஷ்டமும் இல்லையாம். அண்ட் பெரிய ஆர்மி கூட சண்டை போடுறது கஷ்டமா இருக்கும். ஆனா சின்ன ஆர்மி கூட சண்டை போட்டு போட்டு உங்களை சக்திசாலியா ஆக்கிக்கோங்க. சோ that பெரிய ஆர்மி கூட சண்டை போடுறது உங்களுக்கு சுலபமா ஆயிடும். வெல், இதே போலதான் பெரிய பணக்காரங்க கூட சண்டை போடுறது கஷ்டமா இருக்கும். சோ இதனால தான் நான் சொன்னேன் ஃபைட் வித் ஸ்மால் ஹேபிட்ஸ். ஏன்னா இது சுலபமா இருக்கும். ஏன்னா இதுக்கு அப்புறம் நீங்க ஸ்ட்ராங்கா ஆகிட்டீங்கன்னா அப்புறம் புது ஹேபிட்ஸை மாத்துறது அவ்வளோ டிஃபிகல்ட்டியா இருக்காது. அப்படி நீங்க ரீடிங் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, அப்ப எங்கேயாவது பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களோட பெட் உங்களுக்கு பக்கத்துல இருக்கும். நீங்க எந்த இடத்துல படிச்சுட்டு இருக்கீங்கன்னா அங்க உங்களோட ஃபோன் பக்கத்துல இருக்கு. சோ அப்படி உங்களோட வேலைய நீங்க எந்த இடத்துல செய்றீங்கன்னா உங்களை ஈஸிலி டிஸ்டர்ப் பண்ண முடியுமான்னா அப்ப உங்களுக்கு அங்க எப்பவுமே ஒரு ஸ்ட்ராங்கான சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆகும். சோ இதனால நீங்க அந்த ஸ்ட்ராங் சுச்சுவேஷன் கூட சண்டை போடக்கூடாது. நீங்க பெரிய ஆர்மி கூட இல்ல, முதல்ல சின்ன ஆர்மி கூட சண்டை போடணும். முதல்ல சின்ன சின்ன ஹேபிட்ஸை சேஞ்ச் பண்ணி உங்களுக்குள்ள இருக்கிற வில் பவரை அதிகரிங்க. இது உங்களோட பெரிய ஹேபிட்ஸா மாத்துறதுக்கு முழுமையா ஹெல்ப் பண்ணும். அப்படி உங்களுக்கு இந்த பாயிண்ட் நல்லா புரிஞ்சிருச்சுன்னா அப்ப மேல கொண்டு போகலாம். அப்படி புரியலன்னா கமெண்ட் செக்ஷன் உங்களுக்கு காலியா இருக்கு.
நான் 24/7 நாட்கள் உங்களுக்கு அவைலபிளா இருக்கேன். என்ன ஹெல்ப் தேவைன்னு நீங்க டைரக்டா கேளுங்க. இப்ப இந்த விஷயம் புரிஞ்சிருச்சு. 21 நாளைக்கு வேலை செய்யணும். ஆனா எந்த இடத்துல வேலை செய்யணும் அதுதான் தெரியல. அப்புறம் நீங்க இந்த வழி எங்க போகுதோ அப்படியே தான் போவீங்க. சோ இதனாலே பாயிண்ட் நம்பர் 2, செட் 21 டெஸ்ட் கோல். உங்களுடைய என்ன ஒரு கோல் இருக்கோ அதை ஃபிக்ஸ் பண்ணுங்க. 21 டெஸ்ட்ல நான் இதை அச்சீவ் பண்ணணும்னு. இன்னைக்கு நான் இங்க இருக்கேன். ஆனா 25 டெஸ்ட்க்கு அப்புறம் என்ன இந்த லெவலுக்கு பார்க்க விரும்புறேன். இந்த விஷயத்தை நான் கேரண்டி சொல்ல முடியும். அப்படி நீங்க 21 நாட்களுக்கு இத செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் ஜேர்னியை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா, அப்புறம் நீங்க உங்களோட கோல் வரைக்கும் போய் சேர்றதுக்கு முழுமையா தயாராயிடுவீங்க. Point number 3, cut your connections, go in isolation. இப்போ நீங்க ஒரு கிரியேட்டரா இருக்கீங்கன்னா, இல்ல ஏதாவது ஒரு பீல் எங்க நீங்க யோசிக்க வேண்டியதா இருக்குன்னா, அப்ப இந்த பாயிண்ட கவனமா கேளுங்க. இங்க பாருங்க, அப்படி நீங்க லைஃப்ல உண்மையா எதெல்லாம் செய்யணும்னு விரும்புறீங்கன்னா, அப்ப நீங்க உலகத்துக்கிட்ட இருந்து உங்களோட கனெக்ஷனை கட் பண்ணியே ஆகணும். நீங்க எதை தேவையில்லாத ஆட்கள் எல்லார் கூட உங்களோட கனெக்ஷனை கட் பண்ணணும். யாரு விரும்பி உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, எப்பனா எதுவும் சொல்ல போறது இல்ல. வாட்ஸ்அப்புல எழுதிருங்க அன்அவைலபிள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், நெட்ஃபிளிக்ஸ் எல்லாத்தையும் டெலிட் பண்ணிடுங்க. இல்ல நீங்க இந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. ஏன்னா இதனால நீங்க திரும்பவும் ஸ்ட்ராங் ஹேபிட்ஸ் கூட ஃபைட் பண்ணுவீங்க. நான் வந்து முதல்லயே சொன்னேன், நம்ம முதல்ல நம்மளோட வீக் ஹேபிட்ஸ் மேல ஒர்க் செய்யணும். சோ எந்த ஒரு விஷயத்தையும் டெலிட் பண்றதுக்கு பதிலாக அதுக்குள்ளேயே இந்த மாதிரியான கண்டென்ட் எல்லாம் கன்சியூம் பண்ணுங்க. இது உங்களுக்கு உபயோகமா இருக்குமோ? ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டடீஸ்ல இருக்கீங்கன்னா, அப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல மோட்டிவேஷனல் மூவிஸ் பாருங்க. இன்ஸ்டாகிராமில இந்த மாதிரியான எமோஷனல் ரீல்ஸ் பாருங்க. இதனால நீங்க அந்த ஆஃப க்ளோஸ் பண்ணிட்டு வேலை செய்யணும்ன்ற எண்ணம் வரணும். ஃபேஸ்புக்ல இன்னும் மாதிரியான ஆட்களோட போஸ்ட் பாருங்க. யார பார்க்கறதுனால உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் கிடைக்குதோ. அண்ட் எப்ப நீங்க இந்த வீக் ஹேபிட்ஸோட ஃபைட் பண்ண கத்துக்கிட்டீங்களோ, அப்புறம் நீங்க பெரிய ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம். ஆனா இதை எல்லாத்தையும் நீங்க தனியாக செய்யணும், ஐசோலேஷன்ல செய்யணும். ஏன்னா அப்படி நீங்க இதை உங்களோட நண்பர்கள் கூட செஞ்சீங்கன்னா, அப்ப நீங்க உங்களோட லிமிடேஷனை கண்டிப்பாக கிராஸ் பண்ணிடுவீங்க. Point number 4 is gratitude. அதாவது தேங்க்ஃபுல்லா இருங்க. மேல இருக்கவருக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லுங்க. கடவுள் உங்களுக்கு எல்லாமே கொடுத்திருக்காரு. என்ன உங்களுக்கு தேவையோ, கடவுள் உங்களுக்கு ஒரு நல்ல சரீரமும் கொடுத்திருக்காரு.
நிறைய பேர்கிட்ட இது கூட இல்ல. உங்களுக்கு அம்மா அப்பா கொடுத்திருக்கிறாரு. நிறைய பேருக்கு அம்மா அப்பாவே இல்ல. உங்களுக்கு தங்கறதுக்கு வீடு கொடுத்திருக்கிறாரு. நிறைய பேர்கிட்ட கூரையே இல்ல. சோ இதனால லைஃப்ல எப்பவுமே யோசிக்காதீங்க, என்கிட்ட இது இல்ல அது இல்ல, கடவுள் எனக்கு அநீதி பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா அப்படி உங்களுக்கு அநீதி நடந்திருக்குன்னா, பட் அவங்க யார்கிட்ட எல்லாம் இதெல்லாம் இல்லையோ, அப்போ அவங்க கிட்ட கடவுள் என்ன பண்ணியிருக்கிறாரு? இந்த விஷயத்தை நீங்க ஒரு வாட்டி கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. சோ இதனால நீங்க கடவுளுக்கு எப்பவுமே thanks சொல்லணும். இப்ப நம்ம லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வரலாம். இது என்னன்னா, திங்க் அபவுட் your parents. ஜெனரலா உங்களுக்கு டீமோட்டிவேட்டடா ஃபீல் ஆகுதோ, வேலை செய்யறதுக்கு மனசு இல்லையோ, அப்ப ஒரு வாட்டி உங்களோட பேரண்ட்ஸ பத்தி கண்டிப்பா யோசிச்சு பாருங்க. நினைச்சு பாருங்க, அவங்க என்னெல்லாம் செஞ்சு உங்களை இதுவரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஆனா நீங்க இதனால வேலை செய்யாம போறீங்கன்னா, ஏன்னா நீங்க டிஸ்ட்ராக்டடா இருக்கீங்க. உங்களுக்கு அந்த வேலை செய்யணும்ன்ற மனசு இல்ல. உங்களோட உடம்பு சோர்வா இருக்குன்னு, அப்போ அவங்களோட பாடி எனக்கு சோர்வானது இல்லையா? அவங்களுக்கு மட்டும் என்ன ஸ்ட்ரெஸ்ஸஸா ஃபீல் ஆனது இல்லையா? அவங்களுக்குன்னா ஆசைகள் எதுவுமே இல்லாம இருந்திருக்கும். இந்த எல்லாத்தையும் பத்தியான விஷயங்களை யோசிக்கிறதுனாலேயே உங்களுக்குள்ள அடுத்த லெவலுக்கான மோட்டிவேஷன் வரும். இதை ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீக்கரால கூட கொடுக்க முடியாது. சோ இதுதான் சில 5 பாயிண்ட்ஸ். இதை நீங்க 21 நாட்களுக்கு கடைபிடிக்கணும். அண்ட் பிறகு உங்களுக்கு ரிசல்ட்ஸ் தெரிய ஆரம்பிச்சிடும். ஆனா இது கூடவே நீங்க exercise, early wakers, learning new skills, இன்னும் எல்லா விஷயத்திலையும் வேலை செய்யணும். அப்பதான் நீங்க உங்களோட லைஃப்ல எதையும் அச்சீவ் பண்ண முடியும். இப்ப எடுத்து தெரியும், 90% ஆட்கள் என்னோட வீடியோவை விட்டு போயிட்டு இருப்பாங்க. விரும்பும் சில பல ஆட்கள் மட்டும்தான் இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்துட்டு இருப்பாங்க. சோ நான் கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். உங்களோட வாழ்க்கை எதுவரைக்கும் சேஞ்ச் ஆகாம இருக்குன்னா, உங்களுக்குள்ள ஒரு சத்தம் வரணும், அதை சேஞ்ச் பண்ணணும்னு. அப்படி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், சப்ஸ்கிரைப் அண்ட் கமெண்ட் கண்டிப்பா பண்ணுங்க. ஏன்னா இதனால எனக்கும் உள்ள இருந்து மோட்டிவேஷன் வரும்.